அனைவருக்கும் வணக்கம். கொழகொழப்பு, அதாவது பிசுபிசுப்பு இல்லாத வெண்டைக்காய், உதிரி உதிரியான வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு பத்து வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். அரை வெங்காயம், பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன தூளாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை தக்காளியையும் அதே மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்து வெறும் கடுகு மட்டும் தாளிச்சிட்டு முதல்ல வெண்டைக்காயை மட்டும் சேர்த்து நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து மிதமான தீயில் அடுப்பை வச்சு வெண்டைக்காயை அடிப்பிடிக்காமல் கிளறணும். பாதி பதம் வெந்து வரும். அந்த நேரத்தில் தான் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து மறுபடியும் மிதமான தீயில் வதக்கணும். இந்த மாதிரி வதக்கும்போது பெரிய வெங்காயத்தோட நிறம் மாறி, அதாவது டிரான்ஸ்பேரண்ட்டாக மாறும், பளபளப்பாக மாறும். அப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து மறுபடியும் வதக்கணும். தக்காளி நல்லா குழஞ்சி வெந்த பிறகு அதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மல்லித்தூள், அப்புறம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடணும். எங்களுக்கு பொரியல் அதிக காரம் தேவையில்லை அப்படின்னாக்க நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் பயன்படுத்தலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் பயன்படுத்தும் போது நல்ல நிறம் கிடைக்கும், காரம் கம்மியாக இருக்கும். இல்லை எங்களுக்கு காரசாரமான பொரியல் தான் வேணும் அப்படின்னாக்க நீங்கள் தனி மிளகாய்த்தூள் பயன்படுத்தலாம். இது உங்களுடைய விருப்பத்திற்கும் தேவைக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் லேசாக தண்ணி தெளித்து கிளறி விட்டு மூடி வைக்கலாம். அப்பப்போ மூடியை திறந்து நல்லா கிளறி விட்டு மசாலாவோட பச்சை வாசனை போனதும் அதில் வந்து தேவைப்பட்டால், இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை வந்து தூவி விட்டு நல்லா கிளறி இறக்கணுன்னா உதிர் உதிரான நமக்கு மொறுமொறுப்பான வெண்டைக்காய் பொரியல் கிடைக்கும். இது இறக்கிறதுக்கு முன்னாடி தூளாக நறுக்கின கருவேப்பிலையும் மல்லித்தழைகளையும் தூவி பெரட்டி விட்டு இறக்கி வைக்கலாம். சுவையான உதிர் உதிரான நமக்கு வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.